நிம்மதியான வாழ்க்கை. இருபது வயதில் அதிகபட்ச நிலைக்கு போன மனது ஐம்பதிலேயே குறைந்தபட்ச நிலைக்கு வந்துவிடுகிறது. பிறப்பின் நோக்கங்கள் முடிந்தனவோ இல்லையோ, ஒரு பிறப்பு முடிவை நோக்கி பயணம் செய்கிறது. எல்லா ஆட்டங்களுமே முடியக்கூடியவையே. அளவுக்கு மீறிய சந்தோஷமும் அளவுக்கு மீறிய கவலையும் ஒரு மனிதனை நிம்மதியில்லாமல் ஆக்கிவிடும். பணக்காரரை பார்த்து பொறாமைப்படுவதை விட படுத்து தூங்குபவரை பார்த்து பொறாமைப்படுங்கள். அதுதான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை. ஒரு தள்ளுவண்டி காய்கறி வியாபாரி அன்று காலையில் வாங்கிய காய்கறிகளை விற்கச் செல்கிறார். அவர் அன்று காய்கறிகளை விற்றால்தான் அவரால் அன்றைய தினத்தை பசியின்றி கழிக்க முடியும். அடுத்த நாள் அவரால் மறுபடி காய்கறி வாங்கி அடுத்த நாள் வியாபாரம் செய்ய முடியும். அவர் அன்னைக்கு சாப்பிடுவாரா? நாளை மறுபடி காய்கறி வியாபாரம் செய்ய போதுமான பணம் என்று கிடைக்குமா என்று துவண்டு போவதில்லை. அவர் நம்பிக்கையுடன் வியாபாரம் செய்கிறார். ரஷ்யாவில் ஜெர்மனி படை இரண்டாம் உலகப் போரில் ஆக்கிரமிப்பில் இறங்கிய போது யூதர்கள் பெருமளவில் கொன்று குவிக்கப்பட்டனர். ஸ்ட்மெர் குடும்பமும் மற்றும் பத்தாவது நீளமான பாதாள குகையில் வசிக்கத் தொடங்கினர். கிட்டத்தட்ட ஐநூற்று பதினொன்று நாட்கள் இந்த பாதாள குகையில் வசித்தனர். என்றாவது ஒரு நாள் யுத்தம் முடியும், நாம் சுதந்திர வாழ்க்கை வாழலாம் என்ற நம்பிக்கையுடன் இயற்கையான சூரிய வெளிச்சம் இல்லாத வைட்டமின் டி டி பற்றாக்குறையுடன் வாழ்க்கையை குகையில் கழித்தனர். அவர்களது நம்பிக்கை வீண் போகவில்லை. உலக வரலாற்றில் மனிதர்களின் மிக நீண்ட நாட்கள் பாதாள குகையில் வாழ்ந்ததாக அவர்களின் வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது ஒரு நோ பிளேஸ் ஆன் எர்த், பூமியில் இடமில்லை என்ற ஆவணப்படமாக எடுக்கப்பட்டுள்ளது. அந்த குகையில் அவர்கள் தன்னம்பிக்கை இழக்காமல் இருப்பதற்காக வாசகங்கள் எழுதி வைத்தனர். நீ தூங்குவதற்காக சென்றாய். மேலும் உனக்கு தலையணை இருந்தது. மேலும் நல்ல கம்பளிகளைக் கொண்டு உன்னை போர்த்திக் கொண்டாய். வேறு என்ன வேண்டும் உனக்கு? சால் ஸ்டெர்மர். எனவே நம்பிக்கைதான் வாழ்க்கை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. புகைப்படம் எடுக்கையில் மட்டும் புன்னகை என்றாகிவிட்டது இன்றைய பலரது வாழ்க்கை. தெளிவு இல்லாமல் உழைப்பவர்களுக்கு தான் கஷ்டமும் பாரமும் கடைசி வரை குறைவதில்லை. ஆற்றைக் கடக்க அனைவருக்கும் உதவும் படகு ஆற்றிலேயே விட்டுச் செல்லப்படுகிறது. வாழ வேண்டும் என்ற ஆசையில் வாழும் மனிதர்களை விட செய்ய வேண்டிய கடமைக்கும் வாழ வேண்டும் என்ற கட்டாயத்திற்கும் வாழும் மனிதர்களே அதிகம். கட்டுப்பாடும் ஒழுங்கும் சாதாரணமானவைதான். ஆனால் சாதாரண விஷயங்களைக் கொண்டுதான் ஒரு சமூகத்தை எடை போட முடியும். ஒரு விஷயத்தை இன்னொருவரின் கண்ணோட்டத்திலிருந்து நீ எண்ணி பார்க்காத வரைக்கும்.
அந்த விஷயத்தை பற்றி உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. சந்தோஷம் என்பது யாராலும் தரப்படுவதல்ல, நம்மில் இருப்பதே. உங்கள் சந்தோஷம் எதுவென அறிந்து கொள்ளுங்கள்.